வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இன்றைய ஜீவா சினிமாவில் நீங்கள் விரும்புவது போல் பல்வேறு சுவாரஸ்யமான அழுத்தமான பல்வேறு செய்திகள் தரவுகளை தருவதற்கு உங்கள் விருப்பமான ஆலங்குடி vellaichami, திரை இசை ஆய்வாளர், அரசியல் சமூக பார்வையாளர் நம்முடன் இருக்கிறார். வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
மகிழ்ச்சி.
உங்கள் ஊடகமும் தொடர்ந்து பார்க்குறோம், நம்ம மக்களும் உங்கள் ஊடகங்கள்லாம் பார்ப்பாங்க. இசை பாடல் வரிகளுக்கென்று ஒரு ஊடகத்தை ஆரம்பித்து அதில் அரசியல் சமூக கருத்துக்களே அவ்வப்போது சொல்லி பட்டுக்கோட்டையிலேருந்து நம்ம anirudh வரையும் போட்டு பொழந்து கட்டிடுறீங்க. பார்த்துட்டு தான்
Jeeva Cinema அப்படி தானே போயிட்டு இருக்கு.
அதில் ஜீவா சினிமாவும் இன்னைக்கு ஆலங்குடி வெள்ளைச்சாமியும் சந்திக்கிறதுங்கிறப்ப ரசிகர்களுக்கு வந்து இன்னும் கூடுதல் தரவுகள் ஆர்வத்தோடு இருப்பாங்க.
மகிழ்ச்சி.
நீங்கள் உட்பட பலரும் சொல்லியிருந்தீங்க, இந்தியன் 2ல் அந்த இந்தியன் 1 எப்படி இருந்துச்சு பாட்டு, arrahman பாட்டு, இந்த டெலிஃபோன் மணி ஃபோன்லேருந்து அதெல்லாம் பயங்கரமான ஃபேமஸ்.
ம். ஆமா.
அந்த பாட்டில் அவ்வளோ ட்ரெண்டு, எடுக்கப்பட்ட விதம் வேறு, அது அந்த ஃபாரினில் போய் எடுத்து அது சங்கர் படம் எப்பவுமே இருக்கும்.
ஆ. ஆமா.
ஆனால் அந்த ஏ ரஹ்மானோட மியூசிக்கு அக்கடான்னு நாங்கள் அது எல்லாமே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக பச்சை கிளிகள் தோலோட வைரமுத்து வரி வேற மாதிரி இருக்கும்.
ஆ. ஆமா.
பாடல்களுக்குன்னே இந்தியன் 2வை தனியாக பார்க்கலாங்கிற அளவுக்கு, இந்தியன் 1 பார்க்கலாங்கிற அளவுக்கு இருந்த நிலையில் இந்தியன் 2வில் என்னையா கதறுன்னு கதற விட்டுட்டீங்க ரசிகர்களை.
ஆ.
இந்தியன் 1 பார்த்துட்டு indian 2 பார்க்க முடியாது போலயே, என்ன பண்ணியிருக்காரு அனிருத்துங்கிற மாதிரி கதறாங்களே, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்ல, அது உண்மைதான். நானே ஏற்கனவே பேசியிருக்கேன். அதில் நீங்கள் indian 1 படத்துக்கு மக்களை கொண்டு வந்ததில் சங்கருக்கு பெரிய எவ்வளோ பங்கு இருக்கோ அதை தாண்டி ஏஆர் ரஹ்மானுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பாட்டும் ஒரு ரகம். நீங்கள் சொன்ன மாதிரி அக்கடான நாங்கள் உட போட்டா அப்படின்னா அன்னைக்கு பயங்கர ட்ரெண்டிங்கான ஒரு பாட்டு. அதில் நீங்கள் என்ன டிஜிட்டலில் செதுக்கிய குரலா, எலிசபெத் டெய்லர் மகளா, ஜாகிர் ஹுசேன் தபலா இவள்தானா அப்படிங்கிறதுல நமக்கு புதிய சொற்கள்லாம் அதில் கிடச்சிச்சு. நீங்கள் ஆங்கில வார்த்தை கூட கலந்துருப்பார், ஆனால் அதுக்குள்ளே அந்த இசை கோர்ப்புகள் இருக்குல்ல, நம்மளை வந்துட்டு இன்னொரு இடத்துக்கு போக வச்சுச்சு. அப்போ கூட அந்த நேரத்தில் ஒரு சேனலில் கங்கை அமரன் கிண்டல் பண்ணியிருப்பார், நான் இதை தமிழில் பாடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ,
ஆமாம், தொலைபேசி மணி போல் சிரிப்ப வழிவளா, மல்லிகை மலர் போல் மெல்லிய மகளா, எலிசபெத்து தையல்காரன் மகளா. அவர் டெய்லருக்கு தையல்காரன்றார், எலிசபெத் டெய்லர் பேரை இப்படி கிண்டல் பண்ணியிருப்பார்.
வைரமுத்து மேலே உள்ள
ஆமாம் ஆமாம், அந்த ஒரு காண்டை வேற மாதிரி சிரிச்சுக்கிட்டே அப்படி சிரிச்சுக்கிட்டே காட்டியிருப்பார். அப்படிலாம் நான் அப்படிலாம் எழுதுவேன் அப்படின்னாரு.
ஓ, இவ்வளோ ஆங்கில வார்த்தையை பயன்படுத்திருக்கீங்க.
ஆமாம், வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு அதை அவர் பேரே சொல்லாமல் ஒரு நேரம் கிண்டல் பண்ணார். இப்படி நீங்கள் அது மாதிரி கப்பலேறி போயாச்சு பாட்டு இன்னைக்கு நீங்கள் கேட்டீங்களா வேற ஒரு உங்களுக்கு ஒரு அந்த உணர்வு, ஒரு பாட்டு ஒரு படத்துக்குள்ளே இவ்வளோ உணர்வு மிக்க பாடல்கள் இருக்கும். அது கொண்டு வந்ததில் பெரிய சிறப்பு வந்து ரஹ்மானுக்கு உண்டு. ஆனால் நீங்கள் இப்போ இந்த படத்தை பார்க்குறப்ப, அனிருத்தை பார்க்குறப்ப, இந்த குருவி தலையில் பனங்காயான்னு ஊருக்குள்ளே ஒரு சொலவடை சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஏன்னா இவ்வளோ சைஸில் இருக்கும் ஒரு சிட்டுக்குருவி, அது தலையில் பனங்காயை கொண்டு நீங்கள் வச்சிங்கன்னா அது சைஸு பெருசாக இருக்கும், குருவி நசுங்கி செத்து போயிடும். இப்போ என்னென்னா குருவி அந்த பனம்பழத்தை குடஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்குது, அந்த பனம்பழத்தையே காலி பண்ணிடும் போல இருக்கு குருவி. அது மாதிரி இப்போ என்னென்னா இவர் anirudh ஒவ்வொரு பாட்டாக பண்ணார்.
அவருடைய இப்போ அந்த சமீபத்தில் அவருடைய ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, இப்போ அந்த ஒரு பாட்டு வந்திருக்கேன், தாத்தா வர்றாரா, நமக்கு தாத்தா வர்றாரு, அவர் அப்படி பாட மாட்டார்.
ம் ஆமாம்.
இந்த அடிப்பட்ட தவளை கத்துனுச்சுன்னா இருக்கும் பாருங்களேன், அது மாதிரியே கத்துவார்.
காக் காக் காக்.
இல்லைன்னா ஆமாம், அது எப்படின்னா அந்த பாம்பு வாய்க்கில் தவளை மாட்டிக்கிச்சுன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஓசை வரும்.
அபலக்குரலா?
ஆமாம், அந்த அவலக்குரல், அவலக்குரல்ல அந்த பாட்டை வரும்போது தாத்தா வர்றாரு அப்படின்னா பரவாயில்ல, தாத்தா வர்றாரே வர்றாரே, அது கரெக்டாக நீங்கள் அந்த தவளை கத்துற மாதிரி இருக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன். ஆமாம், அது வரிகள்லாம் வந்துட்டு ரொம்ப தேர்ந்தெடுத்து போட்டிருப்பார். யார் எங்கே கம்பர்கிட்ட கம்பன்ட்ட கடை வாங்கினாராங்களா, இல்லை வள்ளுவன்ட்ட கடை வாங்கினாங்களா, இளங்கோவடிகள்கிட்ட கடை வாங்கினாங்களா, இல்லை வந்துட்டு இப்போ பாரதியார்ட்டையா பாரதிதாசன்ட்டையான்னு தெரியாத அளவுக்கு அந்த பாட்டில் அவ்வளவு வரிகளுமே அவ்வளவு அற்புதமாக போட்டிருப்பாங்க. நீங்கள் வேறு எந்த பாடலாசிரியரும் எழுத முடியாது, அப்படி ஒரு வரியாக இருக்கும். தாத்தா வர்றாரு, அலற விட போகிறாரு, கதற விட போகிறாரு, பலர விட, என்ன சொல்லு போட்டாலும் உங்களுக்கு ஓகே தான். அந்த மாதிரி அவர் ஒரு பாட்டை போட்டிருப்பாரு. நமக்கு என்னன்னா இந்தியன் இப்போ ஒரு ரெண்டு வந்து இந்தியன் ஒன்றுலேருந்து இன்னொரு வெசனா தானே இருக்க முடியும்.
கண்டிப்பா.
நம்ம ஒரு ஜீன்ஸ் படத்தை பற்றியோ இல்லை வேற ஒரு அந்நியன் படத்தை பற்றியோ நம்ம பேசலை. இந்தியன் ஒன்றுலேருந்து நீங்கள் கரெக்ட் தானே. இப்போ ஒருத்தர் தகப்பன் இருக்காருன்னா அவர் மகன் வர்றப்ப தகப்பன் மாதிரி இருக்கானா, இல்லை தகப்பனோட என்ன சிறப்பாக இருக்கானா, இல்லை தகப்பனோட மோசமாக இருக்கானா அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்லையா? அதனால தான் இந்தியன் ஒன்றுக்கு இந்தியன் ரெண்டையும் பார்க்க வேண்டியிருக்கு. இவர் வந்துட்டு அந்த மாதிரியே அந்த பாட்டு நமக்கே ஆனால் ஒன்றுக்கு பயன்பட்டுச்சு. நம்ம பிரதமர் மோடியை கலாய்க்கிறதுக்கு பயன்படுச்சா, இல்லை அவர் வந்துட்டு வாழ்த்துறதுக்கு பயன்படுச்சா? இப்போ ஏதோ ஒன்று ரைட்டு அப்படின்னு தாத்தா வர்றாரே அப்படின்னா அவர் தன்னை இன்னும் இளைஞனாவே நினச்சிக்கிட்டு இருக்காரு. டை மட்டும்தான் அடிக்கல, மற்ற எல்லாத்தையும் பண்ணுறாரு அவர்.
ம் ம்
ஆமாம், அது கூட வெள்ளை கலரில் டை அடிக்கிறாரான்னு தெரியல, சமயத்தில் லைட்டாக முடி கொஞ்சம் பழுப்பு பழுப்பாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படி இருக்காரான்னு தெரியல. அவரை கலாய்க்கிறதுக்கு இப்படி ஒரு பாட்டை ஒரு பக்கம் பயன்படுத்துனாங்க. இப்போ நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த புள்ளிங்க கிட்ட ஓடுறது முழுக்க தாத்தா வர்றாரே தான், தாத்தா வர்றாரே.
ரே
ஆமாம், அப்படி ஆமாம் ஆமாம் ஆமாம், போலாம் ரே ரே, அவர் ரைட்டுங்க மாட்டாங்க, போலாம் ரே ரே அப்படிம்பாங்க.
ரே ரே போட்டு ரைட் ரைட் வந்த ஊர் சைடு கண்டக்டர் சொல்லுவாங்களே, போட்டல போலா ரைட் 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 ரை ரை போலா ரே ரே போலா ரே. ஏ
ஆமாம், அந்த கணக்கில் தான் அந்த பாட்டை போட்டு வச்சிருக்காரு. இது வந்துட்டு ஒன்றும் இதை kamalhasan அவருடைய படங்கள்ல தலையிடுவார்.
ம் ம்
kamalhasan தலையிடலையா? இல்லை சங்கரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவ்வளோ சீக்கிரம் ரெண்டு பேருக்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் பாட்டு வந்து திருப்தி ஆகவே மாட்டாங்களாம் ஒருத்தர்.
kamalhasan உம் பாக்கியராஜ்
பாக்கியராஜ் பாக்கியராஜ் இப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் திரும்ப அது நல்லா இருக்கு இன்னொரு வரி கொடுங்க அப்படிம்பாங்களாம். பாக்கியராஜ் கிட்ட 15 நாள் இருந்து வேகாத ஆட்கள்லாம் உண்டு. ஒரு லெவலுக்கு மேலே அவரே பார்த்துட்டு சரி பாவம் அந்த பாடலாசிரியர் விட்டுருவோன்னு விட்டுருவாப்லையா. அப்போ கூட பாக்கியராஜுக்கு திருப்தி இருக்காதான். அதை விட இன்னொரு மடங்கு பண்ணுவாராம் சங்கர். ஒரு சொல்லுக்காக படுத்து எடுத்துருவாராம். அப்படி அந்த அளவுக்கு வரிகளை வாங்கக்கூடிய சங்கர், அந்த அளவுக்கு இசையை வாங்கக்கூடிய சங்கர், இன்னைக்கு ட்ரெண்டு மாறிடுச்சுங்கிற பயம் வந்து சங்கருக்கு வந்துருச்சா?
இல்லை நம்ம இந்த ட்ரெண்டுக்கு அப்டேட் ஆகாமல் இருக்கமோங்கிற பயம் சங்கருக்கு வந்துருச்சா? இல்லை ஒரு சில இடங்கள்ல என்னன்னா, ஒரு சில பேர் இந்த கடன் பட்டவங்க பார்த்துருக்கீங்களா, என்ன பண்ணுவாங்க, தெரிஞ்சது தெரியாமல் கடன் வாங்கிடுவான். கடன் வாங்கின பிறகு அந்த கடன்ல இருந்து தன்னை விடுவிச்சுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவான்னா, சொத்தே போனாலும் பரவாயில்ல, இந்த கடன் மட்டும் நமக்கு தீர்ந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் கிட்னியை வத்துனாலும் சொத்தை கடன் அடைச்சிடணுமாங்க. ஒருவேளை அந்த மாதிரி அந்த படம் இவ்வளோ நாளாக காலம் இழுத்துக்கிட்டு கிடக்கு, எங்கே தொலைஞ்சாலும் பரவாயில்லன்னு ஒரு முடிவுக்கு சங்கர் வந்தாரான்னு தெரியல. வந்து தான் அனிருத்துக்கிட்ட அந்த பாட்டை கொடுத்துருக்காரு. anirudh அதுலேயும் ஏற்கனவே அந்த இது போல விஜய் பா விஜய் எழுதின ஒரு பாட்டு பண்ணியிருப்பார். அந்த பாட்டு வரிகள் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. யார்? பா விஜய். ஒவ்வொரு வரிகளும் வந்துட்டு அவ்வளவு அழகாக இருக்கும். ஆனால் அதில் நீங்கள் பாட்டாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா வரி புரியாது. என்ன சிக்கல்னா அனிருத்துக்கிட்ட, சரி நல்ல பாட்டை கொண்டு வரியா நீ, வா பார்த்துக்கலாம், வா பார்த்துக்குவோம், வா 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 பார்த்துக்குவோம், அவ்வளவு நல்ல தமிழ் எழுதுறியானே எழுதுறியானே, வா பார்த்துக்குவோம்
ம் கொதறனால இருப்பாரு கொய்யால வார. தமிழ் எழுதுவியோ? நல்ல தமிழ் அழகு, எஸ்திட்டிக்ஸு அதை நாஸ்தி பண்றேட்டா ஆடு அப்படிங்கிற
அப்படின்ட்டு வங்க வச்சு அந்த பாட்டை வந்து நீங்கள் உங்களுக்கு புரியாத அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளவுக்கு anirudh பண்ணிவிட்டார். நீங்கள் ரஹ்மான ஒரு நேரம் கிண்டல் பண்ணாங்கங்க. ஆனால் அவருடைய பாடல்களில் நீங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்கும். நீங்கள் ஒரு மெலடின்னு எடுத்துக்கிட்டாருன்னா ஒரு தபலாவே கொடுக்காம, இல்லை வந்துட்டு வேறு எந்த கருவியுமே இல்லாமல் வெறும் கார்ட்ஸை வச்சோ இல்லை வந்துட்டு ஒரு லீட் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சோ அந்த பாட்டை நீங்கள் வந்து உங்களுக்கு முன்னிலைப்படுத்திடுவார். என்ன விளையாடி என்ன விளையெல்லாம் நீங்கள் ஒரு தபலா பீட்டெல்லாம் பெருசாக பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் அந்த பாட்டு உங்கள் காதுக்குள்ளே இன்னமும் நீங்கள் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ராசாத்தி என்ன சிறு மண்ணுக்கு இல்லைன்னா என்னது இல்லைன்னா இசைக்கருவியே கிடையாது. ரொம்ப நீங்கள் ஏதாவது ஹெட்ஃபோன் போட்டு பார்த்தா ஏதாவது ஒன்று ரெண்டு தேரலாம். அதுக்குள்ளே அந்த பாட்டை கேட்க வச்ச அந்த அழகு இருக்குல்ல.
அந்த பாட்டை கேட்டாலே ஒரு நைட்டு இல்லாட்டி புலர்ந்தும் புலராத ஒரு அதிகாலை ஃபீலிங் வரும் தெரியுமா?
கண்டிப்பா.
ராசாத்தி அதை நீங்க கேட்கும் போது அந்த திணை, அது என்ன திணை என்ன பொழுதுங்கிறத நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, இசையை ஃபீல் பண்ண வைப்பீங்க.
ஆமா, கண்டிப்பா.
அது ஏ arrahman கொண்டு வந்திருப்பாரு.
ஆமா, நீங்க அப்ப ரஹ்மான கிண்டல் பண்றவங்க ஒரு நேரம் புரியாம பண்ணாங்க. இப்போ என்கிட்ட ஒரு சில பேர் கேட்குறாங்க, ஏங்க உங்களுக்கு அனிருத்துக்கு எதுவும் பிரச்சனையா? ஏன் அனிருத்தை நான் பார்த்தது கூட இல்லை, எனக்கு என்ன பிரச்சனை அப்படி. அப்போ எதுக்கு நீங்கள் வந்து பேசுறீங்க? ஏன் ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் சரியில்லைன்னு சொல்லக்கூடாதா? ஏன் சொல்லக்கூடாது? பொதுவெளிக்கு ஒரு விஷயம் வருது, ஒரு விஷயம் வர்றப்ப இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ட்ரெண்டிங் அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ உள்ளவங்க ஒரு சில பேர் புரியாமல் இருந்தால் ட்ரெண்டிங்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
இல்லை ஒரு மாடர்னைஸ் பண்ணால் ட்ரெண்டிங் அப்படிங்கிறாங்க. ஒரு ட்ரெண்டு என்ன செய்யணும் அப்படின்னா, அன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லணும். எந்த ட்ரெண்டாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் வந்து இசையில் இருந்தாலும் சரி, கவிதையாக இருந்தாலும் சரி, எந்த படைப்பும் நீங்கள் ஒரு சிறுகதை இருந்தால் கூட நீங்கள் 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மொழி நடை இன்னைக்கு இல்லை.
ம்
ஆனால் இந்த மொழிநடை ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்குல்ல, அந்த மொழிநடை ஒன்று சொன்னுச்சுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கு இந்த மொழிநடை ஒன்று சொல்லுதில்லை. அதுதானே உங்களுக்கு வந்து நீங்கள் மக்களுக்கு சேராத எந்த கலையும் வந்து அது மக்களுக்கான கலை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் மக்களுக்கான அரசியல் சாராத ஒரு கலை வந்து அது மக்களுக்கு எதிரானது தான்.
கண்டிப்பா.
அது மக்கள்.
எனக்கு அரசியலே தெரியாதுன்னு ஒருத்தன் சொன்னானா அவன் எதிர்மறை அரசியலுக்கு தான் பலியாவான்.
ஆமாம்,
நான் அரசியல் பேச மாட்டேன் அப்போனா நீ தப்பான அரசியலுக்கு தான் பலியாவ.
நடுநிலையாளர்கள்னு சொல்கிறான்ல, இதுவே ஒரு பொய் வேஷம். தன்னை வந்து மறைச்சிக்கிட்டு எதுவுமே இல்லாமல் அவனையெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா எவன் வந்து முன்னிலையில் இருக்கானா அவன் பக்கம் சாஞ்சுக்குவான்.
அதிகார வர்க்கத்தின் பக்கம்.
ஆமாம், அதிகார வர்க்கத்துக்கு தன்னை வந்து ஒப்பு கொடுத்துட்டு தனக்கான அந்த சாப்பாட்டுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிக்கிட்டு போகிறது. இப்போ அப்படித்தான். இப்போ என்ன அப்படின்னா அனிருத்துடைய இசைக்குள்ளே கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு முன்னாடி ஒரு ஜீராமனந்த இசையாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு எம்.எஸ். விஸ்வநாதன் இசையாக இருக்கட்டும், நீங்கள் யாருடைய இசை வேணா எடுத்துக்கங்க, கே.வி. மகாதேவன் எடுத்துங்களேன், அவங்க வந்து அந்த இசை வந்து உங்கள் மொழியை கெடுக்கவே கெடுக்காது. அது இளையராஜா வரைக்கும் ரஹ்மான் வரைக்கும் இசை மொழியை கெடுத்ததா இல்லை. இன்னொன்று, அவங்க வந்து இசையமைப்பாளருக்கு பாடலாசிரியருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது இல்லை இன்னைக்கு அப்படிங்கிறதான் எனக்கு ஒரு யார் தனிநபர் மேலே நமக்கு ஒன்று எந்த வித வருத்தமும் கிடையாது. இந்த விஷ்ணு எடவான்னு ஒருத்தரை வச்சு பாட்டு எழுத வச்சிருப்பாரு. இந்த மாதிரியே நமக்கு தெரியாத ஆட்களாக வச்சு அது பாட்டு எழுத வச்சதுன்னு கூட கிடையாது, இதையாவது ஃபில்லப் பண்ணிக்கிட்டு அவங்களே அந்த மெட்டுக்கு பாட்டை பண்ணுறப்ப நமக்கு அது வந்து வரும்.
யுகபாரதி ஒரு முறை ஏன்ட்டே வருத்தப்பட்டு சொன்னார். ஒரு பிறமொழி பாடகர், தமிழ் சாராத ஒருத்தர் வந்து பாட்டு பாடினார். அந்த பாட்டு ஹிட்டு, காதல் பிசாசு காதல் பிசாசு. அதை விவேக் கூட ஒரு படத்தில் கிண்டல் பண்ணியிருப்பாப்ல, காதல் பிசாசு.
ஆமாம் ஆமாம்
அவர் அது ஹிட்டானோட எல்லாரும் ஓகேன்ட்டாங்க.
ஆமாம்
ஆனால் என்னுடைய மொழியை கொன்னுட்டியேன்னு யுகபாரதி வருத்தப்பட்டார். நான் எழுதுனது பிசாசு, ஏத்தோ பரவாயில்லை, ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை,
ஆமாம் எம்சகளும் பர்வ இல்லை.
பரவாயில்லை, அது ஹிட் ஆயிருச்சு. காலேஜ் பசங்களாம் பரவாயில்லைன்னு போயிட்டான். அந்த படைப்பை படைச்ச தாய் யுகபாரதி இருக்குல்ல, நான் ஒரு சுத்தமான தஞ்சாவூர்காரன்டா, நான் எதுக்குடா பரவாயில்லைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு நான் தஞ்சாவூர்ல தமிழ் படிச்சிருக்கேன். அவர் வருத்தப்படுறாரு, பரவாயில்லை.
ஆமா
டேய், நீ நார்த் இந்தியனாரு, மலையாளியாரு, உனக்கு லகரம் வர வேணாம், எதுவும் வர வேணாம், அது உன் குற்றம் கிடையாது. ஆனால் தமிழை செதைச்சிட்டு அதை தமிழ்நாட்டில் கொண்டாட வைக்கும்போது அந்த அந்த பாடலை பிரசவித்தவன்கிற முறையில் அது ஹிட் ஆயிருச்சு. அதை வச்சு எனக்கு மார்க்கெட் வருது, பணம் வருது. யுகபாரதி அந்த பாட்டு சூப்பராக இருந்துச்சுப்பா, அந்த பரவாயில்லை அப்படின்னு. நான் அப்படி பாடலடா, நான் அப்படி எழுதலை அப்படிங்கிறார். இப்போ இந்த மாதிரி கொலைகள் நிறைய நடக்குது.
ஆமா. முத்துக்குமாருடைய ஒரு பாட்டு, அந்த வரி, தேவதை இந்த சாலை ஓரம் வருவது என்ன மாயம் மாயம், கண் திறந்தவள் பார்க்கும்போது கடவுளே என்று நம்பும் மனது. இது சொல்லு எவ்வளோ அழகா இருக்கு அந்த சொல்லு. அந்த பாடுற குரலும் நல்லா இருக்கும். ஆனால் எப்படி இருக்கும், தேவுதா இந்த சாலை ஓரம் வருவது என்ன மாயம் மாயம், கண் திறந்தவள் பார்க்கும்போது கடவுளை இவள் நம்பும் மனது.
அப்படிங்கிற எனக்கு என்னன்னா, ஒரு குல்பி விற்கிறவன் நம்ம ஊர் பிள்ளைய காதல் பண்ற மாதிரியே தெரியும் எனக்கு. ஏன்டா மாத்தி வந்தாங்க அப்படின்னு ஒரு தோணும். நம்ம உதித் நாராயணனை குறை சொல்லலை, அவருக்கு அவ்வளவுதான் தெரியும். உதித் நாராயணன் ஆமா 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 தேவுதாய் இந்த தேவுதாய்ங்கையில ஒரு உதவிடுற மாதிரியே இருக்கும்.
தமிழை உதுத்துறாரே அவரு, உதுத்துறாரே உதித்துறாரே பத்தா எக்காந்தேங்கிற மாதிரி ஆகி போச்சு நமக்கு.
அது ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க. ஏற்கனவே அந்த kamalhasan ஒரு படம் வந்து அன்பே சிவத்தில் ஒரு பாட்டு வரும் தெரியுமா?
யார் யாரு
ஆஹா, ரெண்டு பேரும் மாதவனுக்கும் கமலுக்கும் ஒரு பாட்டு வரும்.
இது?
ஆமா, ஆஹா ஆமா, இல்ல மச்சி மச்சி.
சாராயம் தரும் போது
கமல் பாடும்போது ரொம்ப நல்லா பாடுவார். தலை சுத்தி சுத்தி ஓம் புத்தி கெட்டு போயாச்சு, நல்லா புரியும். இப்போ மாதவனுக்கு உதித் நாராயணன் பாடுவார். அம்முல கொள்ளை பிள்ளப்பட்டம் பூச்சி எட்டி எட்டி பாக்குது அன்னாச்சை அப்படிம்பா.
ஒரு பாஷான ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் லைஃப் வாழ்றவன் பேசுற தமிழ் இப்படி இருக்குங்கிற மாதிரி நினைச்சிட்டாங்களோ என்னன்னு தெரியல.
ம் இல்லை, வேறு அஜித்துக்கு போட்டால் அந்த பாட்டு கரெக்டாக இருக்கும்.
அஜித் வாய்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், அவர் வந்து முழுசாக தமிழ் பேசி நான் கேட்டதில்லை. அவர் ஒரு வித்தியாசமான தமிழ் பேசுவார்.
ஆமாம் ஆமாம்,
மாதவனும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான்.
வார்த்தையிலோ அப்படின்னு தான் அப்படிங்குவாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அவருக்கு இப்போ கொஞ்சம் டோன் கொஞ்சம் இதாக இருக்கு. காதல் மன்னன் இந்த ஆசையிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படிங்கிறார்.
ம் ம் என்ன என்பாரு நமக்கு.
அதுவும் அவரை ரவுடியாக வைக்கும் போது அந்த வாய்ஸ் ரொம்ப கொஞ்சம் காமெடியாயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொமான்ஸ்க்கு கூட அது ஒத்து போயிடும்.
இல்லை,
அது சொல்லுவார் ரெட்டு படத்தில், செல்லூர் நரிமேடு கரிமேடு ஏன் ஏரியா, அது ஒரு ரவுடி டோனு.
ஆமாம். ஆ,
அவருடைய வாய்ஸ் வந்து ரொம்ப ஒரு சாக்லேட் பாய் மாதிரி இருக்கும்.
நான் இல்லை, ஒரு நகைச்சுவையாக தெரியும் நமக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி என்ன சிட்டிசனில் சொல்லுவார், பெண் கொடுத்தார் பெண் எடுத்தோர் மாமன் மச்சான்.
ஆமாம் ஆமாம்,
ஏய், இப்போ டென்ஷனில் பேசுறியா, நீ காமெடி பேசுறியா அப்படின்னு நமக்கு தோணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அத்திப்பட்டி அப்படி.
இப்படி நீங்கள் அவங்களையும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ரஜினி பேசும்போது அந்த டோன் வித்தியாசம் இருக்கும். ஆனால் அது நமக்கு நீங்கள் ஒரு அந்நியமாக உணர்த்தாது. கவனிச்சிக்கல நீங்கள் ரஜினியுடைய மொழி நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜும் அந்த மொழியில தான் இருக்கும். ஏன்னா அவங்க கன்னடத்தில் இருந்திருந்தா கூட அந்த ஒரு சின்ன வேறுபாடு இருக்குமே தவிர உங்களுக்கு அந்நியப்படுத்தாது.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் இந்த மொழி அந்நியப்படுத்தும். அதே மாதிரி தான் அந்த பாடல்களும். அப்போ இன்னைக்கு நம்ம சுற்றி எங்கேயோ வந்துட்டா இவருடைய பேச்சு இருக்க, அன்னைக்கு பாடல் இருக்க, அந்த பாடலை வந்து இப்படி ஏன் வந்து பண்ணார், அதே மாதிரி kamalhasan எதுக்கு இந்த இடத்துக்கு போனார், kamalhasan கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ அப்படிங்கிறதா நமக்கு ஒரு எண்ணம் தோணுது. என்ன தாத்தா இன்னொரு வருஷம்னா வந்தால் கூட அப்படியா பண்ண போறாரு.
அந்த கம்பீரமான இந்தியன் தாத்தாவை நீ கொண்டு மயானத்துக்கு அனுப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, படம் வந்து என்ன பாடுபட போகுதுன்னு தெரியல நமக்கு. ஏன்னா இப்போ இந்தியன் ஒன்னே முதல்ல நல்லா போணுச்சுனாங்க ரீரிலீஸில், இப்போ மறுபடியும் நல்லா போகலை, பெரிய அளவு போகலை அப்படிங்கிறாங்க. இந்த சூழலில் சங்கர் இந்த படத்தை என்ன பண்ணியிருக்காரு, விஎஃப்எக்ஸ் எல்லாம் வெளிநாட்டில் போய் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நீலோற்பம் பாட்டு அவ்வளோ பின்னி இருப்பாங்க. தாமரை நீலோற்பம் நீரில் இருக்க அந்த சொல்லையே தமிழுக்கு அதாவது சினிமா பாடலுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. ஒரு சொல்லை வந்து ஒரு சொல் மூலமாக உங்களை கவனிக்க வைக்கிறாங்க. அப்போ நீலமலர் அப்படிங்கிற ஒன்று இன்னைக்கு இலங்கையில் தேசிய மலராக இருக்குது. அப்போ அதை அறிமுகப்படுத்துகிறப்ப நீங்கள் அந்த பாட்டை நீங்கள் மெனக்கெட வேண்டாமா? எவ்வளோ மெலடி இன்னைக்கு வந்துட்டு ஹிட் ஆகுது இல்லையா? அப்போ அந்த ஏன் இந்த மெலடி அவர் ஹிட் பண்ணலை? நீங்கள் தாத்தா வர்றீங்கையில் ஹிட் பண்ண முடியுதுல உன்னால.
அப்போ வந்துட்டு என்னன்னா, இன்னைக்கு எப்படி வந்து சமூக ஊடகங்கள் எதிர்மறையான விஷயங்களை விரும்புதோ, சினிமாவிலையும் கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்துட்டு எதிர்மறையான விஷயங்களை வச்சு சினிமாவை வந்து பிக்கப் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா சமூக ஊடகங்கள் வேற, சினிமா அப்படிங்கிறது வேற.
ம்.
சமூக ஊடகங்களில் நீங்கள் வந்துட்டு ரொம்ப எதிர்மறையான விஷயங்களை பேசினவங்க யாரும் நிலைச்சு நிற்கல.
அது அந்த நேரம் பரபரப்பு தான்.
ஆமாம், அந்த நேரம் பரபரப்பாக இருப்பாங்க, காணாமல் போயிடுவாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணலாம். விமர்சனம் வேற, எதிர்மறை விஷயங்கள் பேசுறது வேற. முழுக்க எதிர்மறை விஷயங்கள் பேசுகிற மாதிரி தான் இன்னைக்கு சினிமா உள்பட நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இருக்கு.
அப்போ அந்த மாதிரி யோசிக்கிறாங்களோ என்னன்னு தெரியல.
அவ்வளோ யோசிச்சிருக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, சரக்கு அவ்வளோதான் கூட இருந்திருக்கலாம்.
இப்போ அந்த அது என்ன படம், ரஜினியோட அந்த ஜெயிலர், அலப்பற கலப்புறம் தலைவர் நிரந்தரம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதில் உன் மிஸ்ஸில் பார்த்தவன் உங்கள் அப்பன் இதை பார்த்தவன்ல, அந்த மாதிரி இதை ட்ரை பண்ணியிருக்காரோங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ம். ஆமாம், தலைவர் நிரந்தரம். ஆமாம் ஆமாம்மா.
தாத்தா வர்றாரு அப்படி.
ஏங்க அது என்னங்க, ரஜினி வந்து அடுத்தவனை பார்த்துட்டு, அது யாரையோ பார்த்து, விஜயை பார்த்தோ யாரையோ பார்த்து தெரியுமானேன்னு கேட்குற மாதிரிங்க அந்த பாட்டு. அந்த பாட்டுக்கு எப்படி இதை ஒப்புறீங்க நீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை Anirudh இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டாரு,
இல்ல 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 நீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கேன்னா, அது என்னது, எந்த படத்துல வரும் இல்லையா, உலக நாயகனே கண்டங்கள் ஐந்தும் வியக்கும் ஐநாவும் உன்னை அழைக்கும்னா, அது கமலுக்கு வந்து ஒரு ஒரு நீங்க சொல்ற மாதிரியா கமலுக்கு மெருகூட்டுறது.
அந்த மாதிரி ஏதாவது, அது கமலுக்கு ஹைப்பு.
நீங்க இதுல வந்துட்டு விசில
தாத்தாவை தடுமாறி சேரியில போ, சகதியில தள்ளி போ அப்படிங்கிற மாதிரி.
ஆமா தள்ளி, ஆமா தாத்தா சாவு ஏன் என்ன உயிரோட இருக்க, ஆமா அப்படின்னு இருக்கு. ரெண்டுக்குமான வித்தியாசம் நிறைய இருக்குல்ல.
தாத்தா வர்றாரா கொஞ்சம் வழி விடுங்கடா, வர்றாரே வர்றாரே அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, நம்ம ரஜினியவே கிண்டல் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா எம்ஜிஆர் பாடல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எம்ஜிஆர் பாடல் சொல்லக்கூடாது. அந்த காலகட்டத்தில் பாடல்கள் என்ன அப்படின்னா நேரடியாக புத்தி தான் சொல்லுவாங்க.
ம்.
நீ ஒரு குழந்தைக்கு புத்தி சொல்றேன்னா அந்த குழந்தைக்கு புத்தி சொல்லுவாங்க, வானில் இருந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும் அப்படின்னு. ஆனால் இவர் என்ன பண்ணுவார்னா, ஆமாம் புலமைப்பித்தன் பாட்டு, நீங்க என்னைக்கு அவர் என்ன சொன்னாரு கொஞ்ச நாள் நடந்துரும் போல இருக்கு.
புலமை புத்தன்
ஆனால் அவர் வானில் இருந்து நிலவு நாளை பள்ளிக்கூடம் நடக்கும்னாரு.
நடக்கும்ட்டாரு.
யாராவது ஒரு கம்பெனிக்காரன் கொண்டு போய் வச்சாலும் வச்சிருவான்.
ஜாதி இல்லை மதமும் இல்லை என்றே பாடம் நடக்கும்.
பாடி சிரிக்கும், பாடி சிரிக்கும்னா என்ன தெரியுமா?
ஜாதி பாடி சிரிக்கும் அப்படிங்கிறப்ப ஒரு சீனா குழந்தையும் ஜப்பான் குழந்தையும் சிரிக்கும்,
இன்னொன்னு அது வந்து ஜாதி மதத்தை கிண்டல் பண்றது. சரி, என்றே பாடி சிரிக்கும்னா ரெண்டு பொருள் இருக்கு அதுக்குள்ள.
நகையாடுறது.
ஆமா, ஏ ஜாதி மதமா சிச்சிப்பா
என்னடா பூமராணி, என்னடா இந்த பூமராணி இன்னுமாடா ஜாதி பாக்குறீங்க? அது
அப்படின்னு அந்த குழந்தைங்க சிரிக்கும்னு சொல்றது இருக்குல்ல, அது ஒரு அற்புதமான வரி அது. ஆனா எனக்கு என்னன்னா பல விஷயங்கள் இந்த கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயிலும் கற்கை நன்றேம்பா அவ்வை. அவ்வை சொன்னது நம்மால் தப்பா எடுத்துக்கிட்டான். இப்போ பிச்சை எடுத்து படி அப்படின்னாங்க. இப்போ வந்து படித்த பிறகு பல பேர் பிச்சை எடுக்கிறான், அது வேற. ஆனால் இவர் சொன்ன மாதிரி வானில் இருந்து நிலவு நாளை பள்ளிக்கூடம் நடக்கும்னா யாராவது ஒரு கம்பெனிக்காரன் நிலவுல போய் ஸ்கூல் ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவாங்க. ஆமா ஆமா சொல்ல சார்.
அப்படியே பிரைவேட்கார இதான் நாமக்கல் பிராய்லர் கோழிலாம் அங்க போயிடும்.
ஆமா ஆமா, அங்க போற மாதிரி இருக்கும். ஆனா அப்படி பாடல்கள் இருந்த காரணத்துல நம்ம ரஜினியவே கிண்டல் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா அவர் தற்பெருமை தான். பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா அப்படின்னு அவர் அவரே பாடிக்குவார். எல்லா பாட்டுலையும் அவர் தான் என் பேரு படையப்பா.
உலகத்துக்காக இறந்தவன் நானே.
யார் கேட்டது இப்போ? ஆமாம், என் பேர் படையப்பா, இளவட்ட நடையப்பா. நீங்கள் ரோட்டில் போய் சொல்லி பாருங்களேன் உங்களை பற்றி. நான் ஜீவா தெரியுமா உங்களுக்கு? கடையில் டீ கடையில் நின்றுட்டு, ஏங்க ஜீவா என்ன பேர் தெரியுமா உங்களுக்கு?
நாலு பேர் இப்படி பார்ப்பான்.
என்னையெல்லாம் பேட்டி எடுக்க பல பேர் தடுமாறுறாங்கங்க. ஆமாம், தெரியுமா நம்மளை பற்றி அப்படின்லாம் உங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க? என்ன ஜீவா நல்லா தான் இருந்தா போல பைத்தியம் முடிச்சிருச்சு போல இருக்கு அப்படி தானே சொல்லுவாங்க. ஆனால் ரஜினி சொன்னால் அது ஸ்டார், என் பேர் படையப்பா, இளவட்ட நடையப்பா அப்படின்னு. ஆனால் ரஜினிக்கு அப்படி ஒரு பாட்டை கொடுத்துட்டு இங்கே நமக்கு கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு.
இல்லை, கமல்கிட்டே அந்த தன்மை உண்டு.
ம்
எழுந்தால் மலை போல் எழுவேன், வசூல்ராஜ் MBBSல சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதா தேன் தான் அது நான் தான்.
ம் ஆமாம் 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 ஆமாம்
கமல்கிட்டே அந்த மாதிரி நிறைய உண்டுங்க, நிறைய உண்டு.
ஆமாம் உண்டு. இல்லை ரஜினி உண்டு உண்டு, ரஜினிக்கு தான் அதிகம். அதுக்கு சொல்ல வர்றேன் நான். அது நல்ல வேளை விஜய் பின்னாடி தான் நடந்துக்கிட்டாரு. இதெல்லாம் நீ தனியாக எடுத்து பார்த்தீங்கன்னா யார் பாணியெல்லாம் தோணும் நமக்கு. இது வந்து சினிமாவை நம்ம வந்து ரொம்ப ரசித்து ரசித்து பார்க்குறோம். பார்க்கும்போது தனிநபராக இருக்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்கும், ஏப்பா இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஒரு இடத்துல வைக்கிறது வேற. ஆனால் இப்போ நமக்கான இந்த ரெண்டு இல்லை, கவிஞர்கள் பண்ணால் இவங்க ஒத்துக்கிட்டு தானே பண்ணுறாங்க, நம்ம பழி போடுறோம்ல.
அது நம்ம கவிஞர்கள் பண்றதுதான். உன் நடை கண்டு கிரகங்கள் இடம் மாற வேண்டும், சக்தி கொடு அப்படின்னு கவிஞர்கள்.
உண்மைதான். ஆனால் இப்போ நடக்கிறதுக்கு திறம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இளையராஜாவே பாடினாரு ரஜினியை பார்த்து, காத்திருப்பவர் எத்தனை பேரோ உன்னிடம் தோற்பதற்கு,
அது கூட அது இன்னொரு ஆள் பாடுறது வேறங்க.
மரத்தை வச்சவன் அப்படின்னு.
இப்போ உங்க புகழை நாம் பாடுறது வேற, உங்க புகழை நீங்களே படிக்கிறது தான் பிரச்சனை இல்லையா? நீங்களே படிக்கிறது தான் பிரச்சனை. தன்னை தற்புகழ்ச்சி இருக்குல்ல, அது ரொம்ப மோசமான இது. அந்த கணக்கில் தான் இன்னைக்கு அந்த பாட்டை நம்ம சுற்றி எங்கேயோ போயிட்டான். அந்த பாட்டு அவ்வளவு வந்து ஒருத்தரை வந்து கொடூரமாக ஒரு ஆளை காட்டணுமா, ஒரு காமெடி பீஸாக ஒருத்தரை காட்டணுமா? இந்தியன் தாத்தானா அப்படி வந்து 70-90 வயசு மனுஷன் அப்படி அப்படி வரல விட்டாருன்னா செத்து போயிடுவான், வெறும் பெரிய ஆளையும் கொன்றுவார் அப்படிங்கிற தாத்தாவை அவ்வளவு நகைச்சுவையாக காட்டணுமா? தாத்தா காட்டணுமா?
கண்டிப்பா அனிருத்தினுடைய அந்த இசை பரிணாமங்கிறது வளர்ச்சியில போகுதா, வீழ்ச்சியில போகுதா, இல்ல பார்க்கிறவனை கதிகலங்க செய்தா, இதை எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்? எப்பேற்பட்ட ஏஆர் ரஹ்மானுடைய ஒரு அடுத்த படத்தை பண்ணும்போது இப்படி பண்றாரு அப்படிங்கிற ஒரு வேதனையை ஒரு இசை ஆர்வலரா, திரை ஆர்வலரா, சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவரா, மனம் என்ன இசைங்கிறது சமூகத்தை ஆற்றுப்படுத்தக்கூடிய விஷயம் இல்லை, இப்படி அலற வைக்கக்கூடிய விஷயம் இல்லை, ஐயோ அப்படின்னு.
ஆமா, நீங்க எத்தனை பட்டுக்கோட்டையார் பாடல்கள் மக்களை மாத்திருக்கு, எத்தனை அந்த நேரத்தில் கண்ணதாசன் பாடல் இன்னைக்கு பல பேருக்கு வடிகாலாக இருக்கு இல்லையா? பல பேர் கண்ணதாசன் பாடல்லாம் இறந்துருவான், பல பேர் இளையராஜாவுடைய மெலடி பாடல் இல்லைன்னா இறந்துருவான். அப்போ இப்படி மாதிரி பாடல் வரும்போது நமக்கு அது வருத்தமாக இருக்குது. மற்றபடி இதில் anirudh மாற்றிக்கிறது நல்லது, இல்லைன்னா அனிருத்தை மாற்றிடுறது நல்லது.
இது அனிருத்த மாத்திர இல்லாட்டி நாங்கள் அனிருத்த இது ரொம்ப சிம்பிளா இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஈஸிப்பா. ஏன்ப்பா நீ எல்லாம் மாற்றிக்கிட்டு நீ முடிஞ்சு அதான் பண்ணிக்க. அவரும் தனியாக அந்த காப்பி கடையெல்லாம் ஆரம்பிச்சிட்டானே, ஏதோ காப்பி கடை ஆரம்பிச்சிருப்பார் போல இருக்கு.
அவங்களுக்கு பிஸ்னஸ் தானேங்க.
ஆமாம், அது பண்ணிக்கலாம் ஒன்றுமே.
உங்களுக்கு இசைங்கிறது உணர்வு, அந்த உணர்வை வணிகமாகவும் பண்ண முடியுமான்னு யோசிக்கிறீங்க. அவங்களுக்கு வணிகம் தான் எல்லாமே.
ஆமா ஆமா,
உணர்வு, அறம், அறவியல், எத்திக்ஸு, எஸ்டிக்ஸ் எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை.
தேவையில்லைல்ல, தேவை
அப்படி ஒரு சூழல் போயிருச்சு. கண்டிப்பாக ஒரு படைப்பாளி வணிகராக மாற முடியாது. இதை என்கிட்ட நீங்கள் ஒரு முறை சொல்லியிருக்கீங்க.
ஆமா
மலேசியா வாசுதேவன் நடிகரானதும் அவர் கொஞ்சம் பின்னாடி போனதுக்கு ஒரு காரணம், ஒரு படைப்பாளியால் வணிகமாக இருக்க முடியாது, தயாரிப்பாளராக இருக்க முடியாது அப்படிங்கிற உணர்வு.
ஆமா ஆமா.
ஆனால் இன்னைக்கு வணிகர்கள் மட்டும்தான் தங்களை படைப்பாளிகளாக காட்டிக்கொள்கிற ஒரு மோசமான சூழலில்
இல்ல, அதனாலதான் நீங்க மக்களுக்கான படைப்பு வரல.
படைப்பு வரலை அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக பேசியிருக்கீங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வருதுன்னு வரட்டும். அது உங்களை போன்றவர்கள் நெறிப்படுத்தி, ஒழுங்குபடுத்தி, திட்டி, வஞ்சு, நம்ம ஊர் பாஷை சொன்னா வஞ்சு அதை சரிப்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறதா உணர்றேன்.
ஆமா, நாம சொல்றோம் ஒன்றும். ஆமா,
அந்த வேலையை நீங்கள் ரொம்ப சிறப்பாகவே செஞ்சுருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.